அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது கொங்கு வானிலை அறிக்கை யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்மளுடைய தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். தற்போது ஒரு புதிய சிறப்பு பதிவோடு உங்களை இணைந்திருக்கிறேன். என்னவென்றால், பாலக்காட்டு கணவாய் என்றால் என்ன? அந்த பாலக்காட்டு கணவாயின் மூலம் தென்மேற்கு பருவ காலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கிறதா, மேகங்கள் வருகிறதா, காற்றின் போக்கு எப்போது எப்படி இருக்கும், எந்த வழியாக பயணிக்கும், எது வரைக்கும் இருக்கும், மழை குறைவாக எந்த பகுதியும் இருக்கும் என்பதை பற்றி நம்ம இது இதனுடன் இணைந்திருக்கிறோம். பாலக்காட்டு கணவாய் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு, அதாவது வ வடக்கில் நீலகிரி மலையும் தெற்கில் ஆனைமலையும் இணைந்திருக்கிறது. இதன் இடைப்பட்ட பகுதி பாலக்காட்டு கணவாய் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையினால் கோயம்புத்தூர் மற்றும் பாலக்காடு இணைப்பு வந்து சந்திக்கிறது. மற்றும் கோயம்புத்தூருக்கு பாலக்காட்டு பகுதியிலிருந்து ஈரப்பாது காற்று வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு உள்ளே வருவதனால் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வெப்பம் சற்று குறைந்து காணப்படுகிறது. மற்றும் இதோட மேகங்கள் எப்படி இருக்கும், காற்றின் பயணம் எப்படி என்பதை பற்றி தற்போது பார்ப்போம்.
பாலக்காட்டு கணவாயை பார்த்து கொண்டிருந்தோம். தற்போது பாலக்காட்டு கணவாயின் முதல் என்ட்ரன்ஸ் பகுதியை வந்து பொள்ளாச்சி, அந்த கொடிஞ்சாம்பாறை, சித்தூர் சித்தூர் கிணத்துக்கடவு போன்ற பகுதி தான் எல்லை ஆரம்பம். இந்த பகுதிகளெலாம் வந்து தற்போது லேசான சாரல் தூறல் என்பது கண்டிப்பாக இருக்கும். மேகங்களின் போக்குவரத்தும் சற்று கூடுதலாக இருக்கும். இந்த பல்லடம் காமநாயக்கன்பாளையம் பொறுத்த வரைக்கும் பெரிதாக மேகங்கள் வராது. வந்தாலும் சாரல் ஒரு சில இடங்களில் காமநாயக்கன்பாளையம் வரைக்கும் கொடுக்கும். பல்லடம் பகுதிகளில் மழை என்பதோ அல்லது சாரல் என்பதோ கொடுக்க வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். காரணம் என்றால் தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லை என்றால் காமிநாயக்கன்பாளையம் வரைக்கும் கிணத்துக்கடவு வரைக்குமே என்பது மழை என்பதோ சாரல் என்பது கொடுக்கும். மேகங்கள் அதிகமாக இருக்கும். அந்த மேகங்கள் பல்லடம் மற்றும் பொங்கலூர், அவினாசிபாளையம், அதே போன்று காங்கேயம் இந்த பகுதிகளை நோக்கி வரும்பொழுது வெறும் லேசான நீராவி காற்று மட்டும், அதாவது லேசான ஈரப்பத காற்று இருக்கும். மேகங்கள் வந்தாலும் பெரிதாக மழை அதில் இருக்காது. ஒரு தூறலும் கூட விழுவதற்கு ரொம்ப பின்வாங்கக்கூடும். அந்த மாதிரியான சூழ்நிலை இந்த பகுதிகளில் நிலவும். தாராபுரம் பொறுத்த வரைக்கும், தாராபுரம், ஊதியூர், வட்டமலை இந்த மலை பகுதிகளை பற்ற பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அந்த பகுதிகளுக்கு மேகங்கள் அதிகமாக வந்தாலும் சாரல் தூறல் என்பது கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை அப்படி தீவிரம் அடைந்தால் மட்டுமே, கேரளாவில் அதிக மழை பொழிந்தால் மட்டுமே இந்த பகுதிகளுக்கெல்லாம் மேகங்கள் வரும். இல்லை என்றால் மேகங்கள் வராமல் தூறல் இல்லாமல் வெறும் வறண்ட வானிலையே என்பதே கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரிதாக மழை இருக்காது. வெறும் காற்றும் வெப்பசலன மழை வந்தாலும் அதை பெய்ய விடாமல் அந்த காற்று திசை மாற்றிக்கொண்டு வேறு இடங்களில் பெய்துவிட்டு அந்த இடங்களில் வறண்ட வானிலை நிலவும் வாய்ப்பு அதிகம்.
அதே போன்று அந்த கோயம்புத்தூர் பகுதிகள், திருப்பூர் பகுதியில் வெப்பம் அடையக்கூடிய அந்த வெப்பக்காற்று வரக்கூடிய நீராவி காற்றும் இணைந்தும் வட மாவட்டங்களுக்கு, அதாவது ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி,
சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களுக்கு நல்ல மழை இந்த தென்மேற்கு பருவ காலத்தில் இந்த மாவட்டங்கள் மூலயமாக நல்ல மழை கிடைக்கிறது. இந்த மாவட்டங்கள் வெறும் வறண்ட வானிலை நிலவுகிறது. தற்போதைக்கு பொள்ளாச்சியிலிருந்து காமநாயக்கன்பாளையம், பல்லடம், அவிநாசி, பொங்கலூர், காங்கேயம் வரைக்கும் இது ஒரு காற்றுப்பகுதி. அடுத்ததாக இன்னொரு காற்றுப்பகுதியாக இன்னொரு திசை இருக்கிறது, தாராபுரம், அரவக்குறிச்சி வரைக்கும். அந்த காற்றுப்பகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தற்போது பார்ப்போம். அது எங்கே மழை தற்போது அதே போன்று பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம் நோக்கி செல்லக்கூடிய இந்த காற்று அரவக்குறிச்சி வரைக்கும், மணப்பாறை வரைக்கும் இந்த காற்று செல்கிறது. மணப்பாறை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த காற்றுனால அந்த பகுதிகளுக்கு பெரிதாக தாராபுரம், ஓதியூர் மற்றும் மணப்பாறை, கரூர் தெற்கு பகுதி இந்த பகுதிகளுக்கெல்லாம் பெரிதாக மேகங்கள் என்பது போகாது. போனாலும் மழையை கொடுக்காது. ஏன்னா அந்த பகுதியில் காற்று வந்து முக்கியமாக வந்து அதிகமாக பயணிக்கக்கூடிய பகுதி தாராபுரம் பகுதி தான். அதே போன்று உடுமலைப்பேட்டை, குடிமங்கலம் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நல்லா அதுவும் காற்று பகுதி. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை அருகாமை இருப்பதனால் அங்கே ஏதோ ஒரு நாட்களில் வாரத்தில் ஒரு நாள், இரண்டு நாள் என்பது சாரலையோ நனைக்கும் மழை என்பது கிடைக்க வாய்ப்பு இருக்கும். இந்த மூலனூர், குண்டடம், தாராபுரம் மற்றும் வெள்ளக்கோயில் தெற்கு, காங்கேயம் தெற்கு, ஊ முத்தூர் மற்றும் இந்த பகுதிகளில் பொறுத்த வரைக்கும் பள்ளப்பட்டி, சின்ன தாராபுரம், அரவக்குறிச்சி இந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் பெரிதாக மேகங்கள் என்பது கிடைக்காது, வராது. வந்தாலும் மழை பெய்யாது, வெறும் காற்று மட்டுமே இருக்கும். ஆனால் மாலை நேரமானால் குளிர்ந்த காற்றாக இருக்கும். வெப்பசலன மழை வந்தாலும் அதை அங்கே பெய்ய விடாது. அது நகர்த்தி சென்று திருச்சி மற்றும் குளித்தலை போன்ற ந பெரம்பலூர், அரியலூருக்கு தான் மழை என்பது தரும். இதனால் இந்த பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவ காலத்தில் பெரிதாக மழை என்பது எதிர்பார்க்க முடியாது. தீவிரம் இருந்தால் மட்டும் இந்த பகுதிக்கு மழை இருக்கும். தீவிரம் இல்லை என்றால் வறண்ட வானிலை இந்த பகுதிக்கு. தற்போது காற்று பகுதியை பற்றி பார்த்துவிட்டோம். இதுதான் காற்று பகுதியோட நிலைமை. தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருந்தால் மட்டுமே இந்த பகுதிகளுக்கு மேகங்கள் அதிகமாக வந்து மழை என்பது கொடுக்கும். தீவிரம் குறைந்திருந்தால் வெறும் வறண்ட காற்று, லேசான ஈரக்காற்றாக மட்டுமே இருக்கும். தற்போது இந்த பாலக்காட்டு கணவாய் காற்று மூலயமாக நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வெப்பம் குறைவாக இருக்கும். கோயம்புத்தூர் மேற்கு பகுதிகளிலும் வடக்கு பகுதிகளிலும் ஒரு நல்ல மழை கிடைக்கும். பிற பகுதிகளுக்கு சாரல் தூறல் மட்டுமே என்பது கிடைக்கும். அதே போன்று குறைவான மழை என்பது எந்த மாவட்டங்கள் என்றால் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள் என்பது தென்மேற்கு பருவ காலங்களிலும் சரி, வடகிழக்கு பருவமழை காலங்களிலும் சரி மிக குறைவான மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களாக இந்த இரண்டு மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு மாவட்டங்களினால் காற்று வரக்கூடியதனால் பிற மாவட்டங்களுக்கு நல்ல மழை கிடைக்கிறது. அதே போன்று பழனிக்கு வடக்கே மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு இந்த பகுதிகளில் ஒரு சில இடங்களில் சாரல் மழை என்பது தென்மேற்கு பருவ காலத்தில் தீவிரம் குறைந்தாலும் அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த பகுதி கிடைக்கும். மற்றும் முக்கியமான இன்னொரு தகவல், வங்கக்கடலில் ஒடிசா பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருந்தால் தென்மேற்கு பருவ காற்று வந்து தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக செல்வதனால் அப்பொழுது மழை என்பது தீவிரம் இருக்கும். அந்த பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகவில்லை என்றால் நார்மலாக இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்தில் கோடை காலத்தில் வெப்பசலனத்தின் காரணமாக நல்ல வெப்பசலன மழை பெய்யும். காரணம் என்றால் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருந்தால் வெப்பசலனத்தின் காரணமாக மாலை இரவு நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அந்த நேரத்தில் சாதகமாக அமைந்து நல்ல மழை கொடுக்கும். அதன் மூலயமாக ஒரு நாலு நாட்கள் அஞ்சு நாட்கள் மழை இருக்கும். மீண்டும் தென்மேற்கு பருவமழை வந்துவிட்டால் வந்துவிட்டால் வெப்பசலன மழையை பின்வாங்கிவிட்டு தென்மேற்கு பருவக்காற்று உள்ளே வரும்பொழுது அந்த பகுதிக்கு வெப்பசலன மழை கிடைக்காது. வெறும் காற்று மட்டுமே கிடக்கும். புழுதி கலப்பும் மற்றும் வெப்பம் சற்று தணிந்து இருக்கும். இதனால் சாரல் தூறல் ஒரு சில இடங்களில் கிடைக்கும். தீவிரம் குறைந்த பிறகு மீண்டும் வெப்பசலன மழை மீண்டும் வெப்பசலனத்தின் காரணமாக அந்த பகுதிக்கு மழை பெய்யும். அதே போன்று இன்று காற்று பகுதியை பற்றி பார்த்துவிட்டோம். அடுத்ததாக செங்கோட்டை கணவாய் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது கொங்கு வானிலை அறிக்கை யூடியூப்.